சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என் குழந்தைங்கடா, என் குழந்தைய கொன்னுட்டியா? உன்னை நான் விட மாட்டேன். என் குழந்தை, எனக்கு என் குழந்தை வேணும். ஏய், என் குழந்தைடா, என் குழந்தைய கொன்னுட்டியா? ஏய், என் குழந்தை.
காஞ்சனா,
காஞ்சனா,
அழாத அழாத அழாதம்மா.
அண்ணி, அண்ணி, என் குழந்தைய கொன்னுட்டான் அண்ணி.
இல்லம்மா, இல்ல இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அழாத.
என் குழந்தைய கொன்னுட்டான் அண்ணி.
இல்லம்மா, அழாதன்னு சொல்றேன்ல.
என் குழந்தைய கொன்னுட்டான் அண்ணி.
காஞ்சனா, காஞ்சனா இங்க பாரு.
கொன்னுட்டான் அண்ணி.
இங்க பாரு
மணி, மணி, என் குழந்தைய கொன்னுட்டான்
சொன்ன கேளு, அழப்படாத அழப்படாத அழப்படாதம்மா.
காஞ்சனா, இங்க பாருமா.
மணி. என் குழந்தைய
இங்க பாரு, அழப்படாத அழப்படாத,
காஞ்சனா, அங்க பாரு,
கொன்னுட்டான்.
சொன்ன கேளு,
இல்ல
அங்க பாருமா.
அங்க பாரு.
அம்மா. சுவாதி, சுவாதி, என்னடா ஆச்சு? எங்கடா போன அம்மாவை விட்டுட்டு? நீ இல்லாம நான் என்னடா பண்ணுவேன்?
காஞ்சனா, இவங்க தாண்டி உன்னையும் குழந்தையும் பத்திரமா ஆத்து கொண்டு வந்து சேர்த்தது.
அண்ணி, அண்ணி.
என்னம்மா இது? உன்னை நான் தைரியமான பொண்ணுன்னு நினைச்சேன், இப்படி இருக்கியே.
இல்ல அண்ணி, என்ன கூட பரவாயில்ல, என் குழந்தைய காப்பாத்திட்டீங்களே அண்ணி.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. ஏதோ நல்ல நேரம் நான் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்குள்ள நுழையும் போது.
நான் சொல்ற செய்தியை கேட்டேன்னு வச்சுக்க, ராமு பெத்தப்ப எவ்வளவு சந்தோஷப்பட்டியோ அதை விட அதிகமா சந்தோஷப்படுவேன்.
என்னடா, என்ன விஷயம்?
ராமு குழந்தையை பிரிச்சு தவிக்க விட்டாலே அந்த காஞ்சனா, அதுக்கு பதிலா அவ குழந்தையை கடத்திட்டு போய் மறைச்சு வச்சுட்டான். இப்பவோ குழந்தையை தேடி நாயா பேய் அலைஞ்சிட்டு இருக்கா.
நல்லா அலையட்டும், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும். நம்ம பிள்ளைய பிரிச்சவளுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியட்டும்.
என்னத்த நீங்க உங்க பிள்ளைங்க தான் ஆத்திரத்துல அர்த்தம் இல்லாம பண்றாங்கன்னா அவங்க செய்யறதுக்கெல்லாம் நீங்களும் சப்போர்ட் பண்றீங்களே.
அவ செஞ்சதுல என்ன தப்பு? அன்னைக்கு அவ செஞ்சது மட்டும் நியாயமா?
எல்லாத்துலயும் ஏட்டிக்கு போட்டி செய்ய முடியுமா அத்தை? உங்க புள்ள செஞ்சது சட்டப்படி தப்பு. இதனால பாதிக்கப்படுறது அவ மட்டும் இல்ல, நம்மளும் தான். இது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். இது பாருங்க, அந்த குழந்தைய தேடி கண்டுபிடிச்சு காஞ்சனாட்ட போய் ஒப்படைச்சிட்டு வாங்க.
டேய், உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க? எந்த விதத்துலயும் நாங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு குறியா இருக்கியா?
எது உங்களுக்கு சந்தோஷம்? அடுத்தவங்க வேதனையில துடிக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா? ஒரு தாய் தான் குழந்தை காணும் தேடி தவிக்கிறா, அது உங்களுக்கு சந்தோஷமா?
அவ தாயலடி பேய். அவளை பழி வாங்குறதுக்காக நாங்க சந்தர்ப்பம் கிடைக்காதுன்னு ஏங்கிட்டு இருந்தா கிடைச்சது பயன்படுத்தினோம். அவ எங்க ஒரு கண்ணை குத்துனா நாங்க ரெண்டு கண்ணை தோண்டிடுவோம்.
உங்களுக்கு ஏங்க இப்படி ஒரு கொடூரமான புத்தி? ச்சே, உங்களை மாத்தவே முடியாது. போறேன், நானே போய் அந்த குழந்தை கண்டுபிடிச்சு அவகிட்ட ஒப்படைச்சிட்டு வரேன்.
டேய், எங்கடி போற? நில்லு. ஒரு அடி எடுத்து வச்ச காலை உடைச்சிருவேன். புருஷனுக்கு பிடிக்காத பொண்டாட்டி செய்யக்கூடாது. எனக்கு எதிரினா உனக்கு எதிரிதான். அத புரிஞ்சு நடந்துக்க. டேய் நில்றே. நீ இவ்வளவு பேசுறவ எது வேணாலும் செய்வ. உன்னை வெளியே விட்டா நீ அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாத்திருவ. வாடி, உன்னை உள்ள வச்சு போட்டுறேன்.
ஐயோ விடுங்க, என்ன பண்றீங்க?
வாடி, ஓ உள்ள
டேய் டேய்,
விடுங்க சொல்றேன்,
ஓடி.
ஐயோ, என்னடா இதெல்லாம்?
விடுங்க. என்னங்க கதவை திறங்க.
அவளை போய் ரூம்குள்ள வச்சு பூட்டிட்டு திறந்து விடுற அவளை.
என்னங்க, ஏங்க கதவை திறங்க, திறங்க.
கமன்றுமா, உனக்கு எதுவும் தெரியாது. எக்காரணத்து கொண்டு இந்த கதவை திறக்கூடாது சொல்லிட்டேன்.
டேய்
அத்தை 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 கதவை திறங்க. அத்தை அத்தை கதவை திறங்க, கதவை திறங்க சொல்லுங்க அத்தை, கதவை திறங்க.
ராஜா,
அண்ணி, நீங்க நீங்க எங்க எங்க?
எதிர்பார்க்கல, குழந்தை எங்க வச்சிருக்கீங்க?
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்பட வேண்டியவங்க அழுது துடிக்கட்டும்.
குழந்தைய கடத்துற அளவுக்கு வந்துட்டீங்கல்ல, இன்னும் என்னெல்லாம் செய்ய மாட்டீங்க? முதல்ல குழந்தை எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அதை உங்ககிட்ட சொல்ல முடியாது. இதுல நீங்க தலையிடாதீங்க, போயிடுங்க.
குழந்தை கிடைக்காம இங்க இருந்து ஒரு அடி கூட நகர மாட்டேன்.
குழந்தை குழந்தைன்றீங்களே, என் குழந்தைய விட்டு பிரிஞ்சு நான் இப்படி தவிக்கிறேனே, அதுக்கு யார் பொறுப்பு? வசதியான வீட்டை விட்டு இந்த மாதிரி லாட்ஜில தங்குறேனே, அதுக்கு யார் காரணம்? எல்லாம் அந்த காஞ்சனா தான். அவளால நான் மட்டும் இல்ல, நம்ம குடும்பமே நாசமாயிட்டு இருக்கு. அதுக்காக பழிக்கு பழிதான் இந்த கடத்தல்.
படிச்சிருக்கீங்கல்ல, அறிவில்ல? நீங்க பழி வாங்க குழந்தை தான் கிடைச்சாலா?
அதெல்லாம் எனக்கு கவலை இல்ல. என்ன பகைச்சுக்கிட்டவள நான் பழி வாங்க முடிவு பண்ணிட்டேன். அது எந்த வழியா இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அனாவசியமா நீங்க இதுல தலையிடாதீங்க, போயிடுங்க. அம்மாவுக்கு அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது உங்க நிலைமை என்னன்னு நினைச்சு பாருங்க.
ஏன் நிலைமை பத்தி எனக்கு கவலை இல்ல. எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் நான் இங்க வந்திருக்கேன். குழந்தை எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
வேண்டாம் அண்ணி, நான் உங்களுக்கு கொடுக்குற மரியாதை கெடுத்துக்காதீங்க, போயிடுங்க.
ஒரு பொம்பளை எதிர்த்து நிக்க முடியல, கேவலம் குழந்தை கடத்திருக்கீங்க. உங்ககிட்ட எனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? இப்ப குழந்தை எங்க இருக்குன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
சொல்லலண்ணா.
நானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் குழந்தை கடத்தினது நீங்க தானே காட்டி கொடுப்பேன். இப்பவே இங்க சத்தம் போட்டு லாட்ஜ்ல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு சொல்லுவேன். ஏற்கனவே உங்க மாமனார் உங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதுவும் சேர்ந்ததுன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலத்துக்கும் நீங்க ஜெயில தான் இருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள்ல நடந்ததெல்லாம் சரியாயிடும். அப்புறம் உங்க மாமனாரோட ராசி ஆயிடுவீங்க நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அந்த நினைப்புல மண்ணள்ளி போடுற மாதிரி இப்படி ஒரு மடத்தனமான காரியத்தை பண்ணிருக்கீங்களே, அறிவில்ல உங்களுக்கு? இப்ப குழந்தை எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்ல போறீங்களா, இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணவா? காஞ்சனா, காஞ்சனா, ஐயோ, அண்ணன் தம்பி எல்லாரும் ஏன் இப்படி அரக்கத்தனமா நடந்துக்கிறீங்க? இப்படி கிடக்குறா, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா?
அது சாதாரண மயக்கம் தான்.
பேசாதீங்க. குழந்தைங்க.
பாத்ரூம்ல இருக்கா.
ஐயோ ஐயோ, அம்மாடி, படுபாவி, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம எப்படி பண்ணிருக்கான் பாரு. ஐயோ, உடம்பு வேற சுடுது.
இன்னைக்கு தெய்வாதீனமா நீங்க என் குழந்தைய காப்பாத்திட்டீங்க. இதுக்கு மேலே இந்த கண்ணா மூச்சு விளையாட்டை என்னால அனுமதிக்க முடியாது. இது வரைக்கும் அவங்க ஓடுறதும் நான் துரத்துறதும், நான் ஓடுறதும் அவங்க துரத்துறதுமா இருந்துச்சு. எப்ப என் குழந்தை வரைக்கும் வந்துச்சோ இத உடனே நிறுத்தி ஆகணும். அதனால போலீஸ்ல போய் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறத தவிர எனக்கு வேற வழி தெரியல.
ஆமாண்டி காஞ்சனா, குழந்தை ஸ்கூல்ல இருந்து திரும்பி வருவாளா மாட்டாளான்னு தினம் தினம் நம்ம வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க முடியாது. நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துரு. அந்த முரடனை எல்லாம் வெளியே விட்டு வைக்க கூடாது.
நீயும் அவசரப்படுறே காஞ்சனா. கொஞ்சம் முன்னாடி நீ சொன்ன மாதிரி அவரும் நீயும் மாறி மாறி எத்தனை நாளைக்கு தான் துரத்த முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது நின்னுதானே ஆகணும். அத முதல்ல நிறுத்துங்களேன். ஏன் பிரச்சனை மேலும் மேலும் வளர்க்கணும்? அதனால ரெண்டு பக்கமும் நஷ்டங்களும் மன கஷ்டங்களும் தான் ஏற்படுது.
நான் நிறுத்திடுறேன், அவங்க நிறுத்துவாங்களா? சொல்லுங்க, நிறுத்துவாங்களா? என் குழந்தைக்கு 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுக்க என்னால முடியாதா? நீ பிரச்சனை எங்க ரெண்டு பேருக்குள்ள தானே. கோவத்தை ஏன் மேல காட்டட்டும். பச்சை மண் இது, அதுகிட்ட போய் அவங்க வீரத்தை காட்டியிருக்காங்க. மனுஷனுங்களா அவனுங்க? நான் அவனுங்களை சும்மா விட மாட்டேன்.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருமா. உன்னையும் குழந்தையும் காப்பாத்துறதுக்காக நான் என் புருஷனையும் புகுந்து வீட்டையும் பகைச்சிட்டு வந்திருக்கேன்.
இதுக்கு மேல நான் அந்த வீட்டுக்கு போனா என்ன சேர்த்துப்பாங்களான்னு தெரியாது. அந்த வீட்டுல எனக்கு ஒரு இடம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்தேன். செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாதான், பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாதான். ஆனா நான் எதிர்பார்க்கிறேன். நான் எடுத்த இந்த ரிஸ்க்குக்கு எனக்கு ஒரு உதவி செய்வியா?
சொல்லுங்க, என்ன செய்யணும்?
நம்ம எல்லாருக்காகவும் கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுருமா. ராமு இந்த மாதிரி நடந்துகிட்டதுக்கு காரணம் இருக்கு காஞ்சனா. மனைவி எழுந்து மனசளவுல ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காரு. இப்ப அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் அவர் மக தான். அவளையும் பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. மனைவி இழந்த வேதனை, மகளை பிரிஞ்ச துக்கம் எல்லாம் அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. அவரு நல்லவர் தான், சந்தர்ப்பங்கள் தப்பாயிடுச்சு. அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் ஆசை ஏக்கம் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த விரக்தி தான் அவர் இப்படி ஒரு தப்பான காரியத்தை பண்ண வச்சிருக்கு. அவர் நிலைமை நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ படிச்ச பொண்ணு, புத்திசாலி பொண்ணு. எங்க வீட்டு ஆம்பளைங்க யோசிக்கிற மாதிரி நீயும் யோசிக்காதம்மா. அவர் மனைவி இழந்துட்டதுனால அவர் வாழ்க்கையில ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செஞ்சுட்டா இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாரு, கண்டிப்பா திருந்திடுவாரு. எங்க வீட்டு ஆம்பளைங்க யோசிக்கிற மாதிரி நீயும் யோசிக்காதம்மா. அவர் மனைவி இழந்துட்டதுனால அவர் வாழ்க்கையில ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செஞ்சுட்டா இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாரு, கண்டிப்பா திருந்திடுவாரு. அவருக்கு அதான் மருந்து. அதுக்கு கூடி சீக்கிரம் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். இந்த மாதிரி நேரத்துல போலீஸ் கேஸ் அது இதுன்னா அவர் வாழ்க்கை மட்டும் இல்ல, குழந்தையோட எதிர்காலமே பாதிக்கும்.
உங்களுக்காக மட்டும் இந்த பிரச்சனையை நான் இதோட விடுறேன்.
ரொம்ப சந்தோஷமா நான் வரேன். வரேன் மாமி.
வாங்கோ, டாட்டா சொல்லு.
அங்கே நில்லுடி. என்ன தைரியத்துல இந்த வீட்டு வாசப்படி மிதிக்கிற?
நல்லதோ கெட்டதோ புருஷன் சொன்னதை மதிச்சு நடக்கணும். நாங்க வேண்டான்னு சொன்னதை நீ வேணும்னு செஞ்சுட்டு வந்து நிக்கிற. படிச்சிருக்கல்ல, அந்த நாகரிகம் கூட தெரியல.
அவ நம்ம விரோதி, நம்ம குடும்பத்தை நாசம் பண்ண வந்திருக்கான்னு தெரிஞ்சும் அவளுக்கு அக்கறையா உதவி பண்ணிருக்கீங்க. அவ என்ன உங்க கூட பிறந்தவளா? ச்சே, யார் யாருக்கு உதவி பண்ணணும்னு ஒரு தகுதி வேணா?
ஏன்டா அனாவசியமா பேசிட்டு? என்னைக்கு என் பேச்ச மீறி இந்த வீட்டு வாசப்படி தாண்டியோ அன்னைக்கே உனக்கு இந்த வீட்டுக்குள்ள உறவு முடிஞ்சு போச்சு. புருஷனை கடங்காத பொண்டாட்டி எனக்கு தேவையில்லடி, திரும்பி போயிடு.
இதுதான் உங்க முடிவா?
முடிவு பண்ணி தான் சொல்றேன். எதுக்கு இன்னும் நிக்கிற? போ வெளியே.
சரி, நான் போறேன். அதுக்கு முன்னாடி ஆத்திரத்தை விட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா நான் செஞ்சது சரியா தப்பான்னு உங்களுக்கே புரியும்.
தப்பா ரைட்டான்னு யோசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. மரியாதையை வெளியே போயிடு.
நான் அந்த காஞ்சனாவே அவ குழந்தைய காப்பாத்தினங்கிற வெறியில நீங்க இப்படி பேசுறீங்க. நான் உங்களை காப்பாத்துறதுக்காக மட்டும் போல,
அப்புறம் எதுக்கு போன? உன்னை ரூம்ல அடைச்சு வச்சும் கூட மீறி போயிட்டு வந்திருக்கியே, அப்படி என்ன உனக்கு அவசியம் வந்தது?
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றது தப்புன்னு உங்களுக்கு தெரியாது? நீங்க எதுக்கு போகணும்?
உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் அங்க வந்தேன்.
என்ன காப்பாத்துறதுக்கா? என்ன சொல்றீங்க?
அவ கதை இழக்கிறாடா.
கதை இல்ல, உண்மை. அந்த சூழ்நிலையில நீங்க அந்த குழந்தைய பாத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவர் அந்த குழந்தையோட கையை கட்டி வாயில பிளாஸ்டர் போட்டு அரை மயக்கத்துல இருந்த அந்த குழந்தை இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா கூட ஐயோ நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. அப்படி ஏதாவது அந்த குழந்தைக்கு ஆயிருந்தா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? காஞ்சனாவை பழி வாங்குறேன்னு குழந்தை கடத்திட்டு போய் கொன்னுட்டாங்கன்னு பேரெல்லாம் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குமா? கடத்தல் கொலை அது இதுன்னு கேஸ் போட்டு 7 வருஷமோ 14 வருஷமோ உள்ள தள்ளிடுவாங்க. அவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா அவர் குழந்தையோட எதிர்காலம் என்னன்னு யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? இவரோட மாமனார் லட்சாதிபதியா இருக்கலாம், ஆனா குழந்தைய கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனவரோட பொண்ணுன்னு அணுவை பார்த்து சமுதாயம் பேசுமே. உங்க பொண்ணோட எதிர்காலத்தை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி எல்லா விஷயத்திலும் எடுத்தோம் கவுத்தோம் நடந்துக்கிட்டா சரியா போச்சா? எடுத்து சொல்ல வேண்டியவங்களும் எதுவும் பேசாம இருக்காங்க. அப்புறம் உங்களால யார் தான் கேக்குறது? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தே தீருவேன் நின்னா காஞ்சனா அவ கால்ல விழாத குறைய கெஞ்சி தடுத்து நிறுத்திட்டு வந்திருக்கேன். குடும்பத்துல இருக்கிறவங்க அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போனா நல்லாவா இருக்கும்? ஏன் உங்க தம்பி ஜெயில இருக்கிறது போதாது நீங்களும் ஜெயிலுக்கு போனோம்னு ஆசையா? அதான் உங்க ஆசைன்னா போங்க, போய் எல்லா குழந்தையும் கடத்திட்டு வந்து கொல்லுங்க.
இங்க பாருங்க, நீங்க என்ன வீட்டை விட்டு போன்னு சொன்னப்ப கூட நான் வருத்தப்படல. வாழ முடியும், கஷ்டப்பட்டு என்னால என் குழந்தைய காப்பாத்த முடியும். என்னமோ உங்களுக்கு விரோதமா பண்ணிட்டேன்னு என் மேல பழி போடுறீங்களே, அதுக்காக தான் இதெல்லாம் சொன்னேன். உங்க தம்பியும் இந்த குடும்பத்தோட மானத்தையும் காப்பாத்திருக்கேன், அதை புரிஞ்சுக்கோங்க. இனிமேலாவது நீங்க செய்யற தப்ப தப்புன்னு உணர முயற்சி பண்ணுங்க. நான் போறேன்.
நில்லுமா, எங்க போற?
எங்கேயோ போறேன்.
நீ எங்கேயும் போக வேண்டாம், இது உன்னோட வீடு, உள்ள போ.
போட்டு விடுமா, அவதான் என்னமா ரோசமா போறா, அப்புறம் எதுக்கு அவளை வீட்டுக்குள்ள கூப்பிடுற?
போதும், நிறுத்துடா. இவ்வளவு நாளா முட்டாள்தனமா நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்த. இப்போ என் மருமக என் கண்ணு திறந்துட்டா.
என்னம்மா சொல்ற?
ஒரு புள்ள ஜெயிலுக்கு போனதை நினைச்சு நான் தவிச்சிட்டு இருக்கிறது போதும்டா. இப்ப இவனும் ஜெயிலுக்கு போயிட்டா அப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். நீ வாம்மா. ஜெயந்தி, அவன் கிடக்குறான், நீ வா, நான் இருக்கேன்ல. ஜெயந்தி, கவலைப்படாத, வா வா வா.